Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் சிக்கன் மஞ்சூரியன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன்னா, இது சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து மைதா மூணு ஸ்பூன், அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்று பச்சரிசி மாவு, ஒன்று இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு முட்டை, உப்பு, மஞ்சத்தூள். இப்போ மசாலா தடவி இல்லாமல் மசாலா தடவி ஒரு ஒன் ஹவர் ஊற வைக்கணும். ஊற வச்சு தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஊறுற கேப்பில் நம்ம இதுக்கு தேவையானது சப்பாத்திக்கு மாவும் பிணைஞ்சி வச்சிடலாம். ஓகேவா? இப்போ இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் chicken masala, sixty five masala, maida, pepper தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரே ஒரு லெமன் இருந்தால் பிழிஞ்சிக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சால் போதும். இப்போ ரெண்டு முட்டை, உப்பு வந்து பாதி உப்பு போட்டுக்கோங்க. சோயா சாஸு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்கும். இதில் உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை, எனக்கு இதுவே போதும். நல்லா பெசரி பிணைஞ்சிக்கோங்க மசாலாவை. இப்போ இது ஒன் ஹவர் ஊறட்டும். ஓகேவா? நல்லா ஊறினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, அந்த எக்கோட இதுவே போதும், இதுவே கரெக்டாக இருக்குது. இது வந்து அப்படியே சின்ன சிக்கனாக ஒரு சிக்கனாக அப்படியே வாங்கிட்டாங்களா, அதனால் இதில் எல்லா பீஸுமே இருக்குது, போன்லெஸ்லாம் கிடையாது. சரியா? இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சி வச்சாச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்கிறதுக்கு எண்ணெயும் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஓகேவா? ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. மாவு வந்து இந்த பதத்தில் பிணைஞ்சிருக்கும்.
இப்போ வந்து குடமிளகாவும் ஒரு மூணு குடமிளகா, அப்புறம் வந்து ஆனியன் ஒரு நாலு ஆனியன் இது போல் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் செய்கிற மாதிரியே தான் செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சா, ஆனியனை போட்டு ஃபஸ்ட்டு பாதி வதங்கினா போதும். ஏன்னா சிக்கன் வறுக்கிறதுக்கு முன்னாடி இது போல் நல்லா வதக்கி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபினிஷிங்கில் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனியன் வந்து முழுசாக வதங்கக்கூடாது, அப்படியே பாதி தான் வதங்கணும். வதங்கட்டும். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை சீக்கிரம் போகும், ஆனியனும் ஓரளவுக்கு டேஸ்ட் வரும். ஓகேவா? எப்படி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது போல் பாதி ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப எண்ணெயாக இருக்கிற மாரி இருக்கும், சரியா? அதனால் இந்தமாரி வதக்கி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து குடமிளகாவை போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம், அதுக்கு தகுந்த வந்து குடமிளகாவும் ஆனியனும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே பாதி வதங்கட்டும். இதுக்கப்புறம் இதே எண்ணெயில் சிக்கனை வ வதக்கி வ வறுத்து எடுக்கணும், சிக்ஸ்டி ஃபைவை. இப்போ வந்து நல்லா பாதி குடமிளகாவும் வதங்கிடுச்சு, எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ஒரு நான் கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். ஏன்னா இதோட ஈரத்தன்மைலாம் வந்து எண்ணெயில் இறங்கியிருக்கும். அந்த சலசலப்பு இருக்குது பாருங்கள். இந்த சலசலப்பெல்லாம் போகணுன்னா குடமிளகா நல்லா வெந்து வந்துடும் எண்ணெயில். அதனால் நம்ம பாதி போட்டால் போதும், பாதி வதக்கினா பொரிச்சு எடுத்தால் போதும். ஏன்னா குடமிளகா ஆனியன்லாம் ரொம்ப சாஃப்டானது. எண்ணெயை நல்லா வடிகட்டிடுங்க.
இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கையில் நல்லா ஒரு மிக்ஸு கொடுத்துட்டு சிக்கனை எண்ணெய்க்கு தகுந்த மாரி போட்டுக்கோங்க. இப்போ இது பொரிச்சிட்டு வந்து தான் நம்மளுக்கு அடுத்த வேலையே. பொரிக்க பொரிக்க தான் அடுத்த வேலை. ஓகேவா? ஆகட்டும் கொஞ்ச நேரம். இது வந்து சிக்கன் வந்து முக்கால்வாசி நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்க தேவையில்லை. ஏன்னா அப்போ தான் ஜூஸியாக இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? நான் எடுக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஏன்னா வந்து நல்லா வர ஒரு ஒன் ஹவர் ஊறிடுச்சு. நல்லா ஜூஸியாக நல்லா கார சாரம்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இந்தமாரி பொரிச்சிட்டு இப்போ நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இருந்தால் நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி நிறைய இருக்கிறத நல்லா இந்தமாரி எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு ரெண்டு செகண்டு திருப்பி எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நீங்கள் சிக்கனை போடும் போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரமாக குக் ஆகி வந்துடும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்த உடனே அந்த சலசலப்பெல்லாம் இறங்கி ஹீட்டு கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்டு அப்படியே ஹீட் ஆனவுடனே நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவே நீங்கள் சிக்கனை எடுத்தோடனே போட்டிங்கன்னா ஹீட் இருக்காது, வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நம்ம பொரிக்கணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பொரிச்சுக்கோங்க. நான் எண்ணெய் வந்து திட்டமாக தான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? அதுக்கு தகுந்த மாரி தான் பொரிக்கணும். நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. ஆனியன் கட் பண்ணணும், இஞ்சி பூண்டு சின்னதாக சாப் பண்ணணும், அதெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். நான் இது எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம சிக்கன் ஒரு கிலோ சிக்கனை ஃபுல்லாக வறுத்துட்டோம். எண்ணெயை கொஞ்சம் ஆற வச்சுட்டு வடிகட்டி தேவையான எண்ணெயை ஊற்றிருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து நான் ஸ்டவ்வை இப்போ தான் ஆன் பண்ணுறேன். பாதி ஹீட் ஆனால் போதும், ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஓகேவா? சிம்பிள் வேலை தான். அதுக்கு முன்னாடி வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேவா?
ஃப்ரிங் ஆனியனோட ஆனியன் இருந்துச்சுன்னா ஃப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அந்த லீஃப் எடுத்து இந்தமாரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆனியனை எடுத்து இந்தமாரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட அது கிடையாது. அதுக்கப்புறம் நான் கருவேப்பிலை சே அதுக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஃப்ரிங் ஆனியனோட லீஃபுக்கோசம். இது வந்து பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கட்டி பூண்டு, இவ்வளோ பெரிய பூண்டு சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய துண்டாக இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய். ஓகேவா? கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். இப்போ இது கூடயே வந்து ஆனியன், இந்த ஆனியன் பாதி வதங்கினா போதும். ஓகேவா? வதங்கட்டும். இப்போ ஆனியன் வந்து பாதி வதங்கிருச்சு. இப்போ இது கூடயே நம்ம ஆல்ரெடி வந்து சோயா சாஸ் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஒன்றரை ஸ்பூன். இதுக்கு மஞ்சூரியன்னா இந்த சோயா சாஸும் இந்த டொமேட்டோ சாஸும் போட்டால் தான் அதோட டேஸ்ட்டே வரும். ஓகேவா? இப்போ வந்து நான் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இது நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் இருக்கும். அந்த சோயா சாஸோட பச்சை மணம் போகணும். ஏன்னா அந்த சோயா சாஸு நம்ம நல்லா வதக்கலைன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். ஓகேவா? அதேமாதிரி சோயா சாஸில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம பாதி உப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து காரமும் வேணும். சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு இதில் கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இதை பச்சை வாசனை போன பிறகு தான் நம்ம கார்ன்ஃப்ளவரை சேர்க்கணும். இல்லைன்னா வந்து கெட்டி போடுவோம்ல கார்ன்ஃப்ளவர், அதுக்காக தான் பச்சை மணம் போட்டோம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சுருங்க. இப்போ ரெண்டு செகண்ட் ஆனோடனே நம்மளோட கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. பபுள்ஸ் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சிட்டேன். ஊற வச்சிட்டாலும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கீழே அப்படியே கெட்டிமாக பிடிச்சிக்கும்.
இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கும் போது நல்லா திக்கு வரும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிட்ருக்கோம். ஏன்னா கொஞ்சம் சப்பாத்திக்கு நம்ம தொட்டு சாப்பிடும் போது இது போல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கனெல்லாம் சேர்த்துடலாம். ஆஃப் பண்ணிவிடுங்க, ஏன்னா ரொம்ப திக்காகிட்டே வரும். ஆனியனை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் குடமிளகா, அவ்வளோதாங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணும். நீங்கள் இன்னும் லிக்விடாக வேணும்னா கூட அது போல் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதேமாரி வெங்காயம் குடமிளகாலாம் க்ரன்ச்சியாக இருக்கணும். ஓகேவா? இப்போ இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நான் கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம சப்பாத்தியை சுட்டுக்கலாம். திரட்டி வச்சுருக்கேன். சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். ஓகேவா? இப்போ சப்பாத்தியை திரட்டியாச்சு. கல் நல்லா ஹீட் ஆனவுடனே திரட்டின சப்பாத்தியை சேர்த்துடலாம். சூடாக இருக்கும் போது போட்டால் தான் நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். ஓகேவா? இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு இப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூடு ஏற ஏற அப்படியே உங்களுக்கு கீழே இருக்கிறதும் நல்லா வெந்து வரும். அதே போல் நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும், சாஃப்ட்டு வரும். எப்பயுமே சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வரும்போது தான் நல்லா சாஃப்ட்டு வரும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தான் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றக்கூடாது. இந்த ஸ்பூனோட பேக் சைடு இருக்கு பாருங்கள், அதை வச்சு இப்படி அப்ளை பண்ணாவே ஓகே தான். சரியா? நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சப்பாத்தியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். இப்போ இதே போல் இன்னொரு சப்பாத்தி போடலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் பெரும்பாலும் சப்பாத்திக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான். எங்கள் வீட்டில் சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் தேய்க்க தான் கொஞ்சம் கஷ்டம். நல்லா பாருங்கள் உப்பி வருது. இப்போ அடுத்த சப்பாத்தியும் போட்டுடலாம். சப்பாத்தியெல்லாம் சுட்டுட்டு பார்க்கலாம். சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வந்தால் தான் சாஃப்ட்டு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டுட்டு தான் எண்ணெய் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சப்பாத்தி மட்டும். திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். அதேமாதிரி சப்பாத்திக்கு கல் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே சாப்பிட்ற மாரி இருந்தால் இந்த அளவுக்கு இருந்தாவே உங்களுக்கு போதும். சரியா? கொஞ்சம் நேரம் ஆகணுன்னா கொஞ்சம் இன்னும் லிக்யூடாகவே சே இது பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, கருகிடும். கருகிடுச்சுன்னா ஒரு சப்பாத்தி கருகுச்சுன்னா அப்படியே கருக்கிட்டே வரும். அதனால் பார்த்து பக்கத்தில் இருந்து திருப்பணும். என் சின்ன பிள்ளை டியூஷன் போயிருக்கான், அவன் வந்தால் கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
அவ்வளோதான், இந்த சப்பாத்தி எடுத்துடலாம். டேஸ்ட் பார்க்க பசங்களுக்கு கொடுத்துடலாமா? சிக்கன் கோபி மஞ்சூரியன் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே தான் பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். கடையில் வாங்கணும்னு எனக்கு விருப்பமே இருக்காது. என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம விருப்பத்தை பார்த்தா பசங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அதனால் கண்டிப்பாக வாங்கி தருவேன். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் மஞ்சூரியன் பண்ணிவிட்டு சப்பாத்தி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.